ரோமர் 13:1, ரோமர் 13:1 சொல்லப்படுது, எந்த மனுஷனும் மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். அன்பானவர்களே, இந்த அதிகாரம் எப்படிப்பட்டது என்று சொன்னா உலகத்தின் அதிகாரத்தை போன்று அல்ல. என்ன பாஸ்டர் அதிகாரம் சொல்றீங்க, உலகத்தின் அதிகாரத்தை போல இல்லைன்னு சொல்றீங்களா? அப்ப உலகத்தின் அதிகாரம் போல இல்லைன்னா அப்ப என்ன அதிகாரம்? முதல்ல அதிகாரம் என்றால் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்தின் அதிகாரம், உலகத்தின் அதிகாரம் என்று சொன்னா அது ஒரு மனுஷனை வலுக்கட்டாயமா என்ன பண்ணணும், செய்ய பண்ணும். அதான் உலகத்தின் அதிகாரம். எல்லாரும் ஆதார் கார்டு எடுக்கணும்னு சொல்லணும். நைட்டோட நைட்டா ஆதார் கார்டு எல்லாரும் எடுங்க. ஆதார் கார்டு இருந்தாதான் உங்களுக்கு இது இந்த சலுகை. அதை எதை எங்க போனாலும் நான் கேட்கறேன், ஆதார் கார்டை கேட்கறேன். மத்ததெல்லாம் இப்போ இது இல்லையா? நான் கேட்கிறேன், ஆதார் கார்டு இருக்கா? பேங்க் அக்கௌண்ட் ஆதார் கார்டு இருக்கா? இது ஆதார் கார்டா இது என்ன கார்டுன்னு தெரியல, எனக்கு ஒண்ணு ஆணவ கார்டான்னு தெரியல. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா அன்பானவர்களே, உலகத்தினுடைய அதிகாரம் என்பது எப்படிப்பட்டது சொன்னா நம்மளை கட்டாயப்படுத்தி ஒண்ணு செய்ய வைக்கும். சொல்லுங்க, உலகத்தின் அதிகாரம் என்பது கவனிங்க, கவனிங்க சிஸ்டர் தானே, சிஸ்டர் விஷயம் கவனிங்க. உலகத்தின் அதிகாரம் என்பது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா நம்மளை கட்டாயப்படுத்தி நம்மளை என்ன பண்ணும், கவனிக்க பண்ணும். கட்டாயப்படுத்தி கவனிக்க பண்ணும் அன்பானவர்களே. ஆனா தேவனுடைய அதிகாரம் என்பது நமக்கு சுதந்திரத்தை கொடுத்து நம்மளை செய்ய பண்ணும், அதிகாரத்தை கை கொள்ள பண்ணும். நான் சொல்ல புரியுதா? தேவனுடைய அதிகாரத்துக்கும் உலகத்தின் அதிகாரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன பாஸ்டர்னு சொன்னா, உலகம் என்று நான் சொல்லுவேன், நீங்க சொல்லணும் கட்டாயம், கட்டாயப்படுத்தும் சொல்லணும். தேவன் என்று நான் சொல்லுவேன், நீங்க என்ன சொல்லணும், சுதந்திரம் கொடுக்கும் சொல்லணும். சரியா? கட்டாயப்படுத்தும், சுதந்திரம் கொடுக்கும், இதான் நீங்க சொல்லணும். சரியா? கட்டாயப்படுத்தும், சுதந்திரம் கொடுக்கும். இப்ப நான் சொல்றேன், உலகம் கட்டாயப்படுத்தும், தேவன் சுதந்திரம் கொடுப்பார். அல்லேலூயா. புரிஞ்சுக்கங்க அன்பானவர்களே. அப்போ சுதந்திரத்தை கொடுத்து ஒரு மனுஷன் என்ன பண்ணுவார், நடத்துவார். அதான் அதிகாரம், அதுதான் மேல அதிகாரம். அதுக்குதான் வசனம் சொல்லுது. ஒரு வசனம் வெளிப்படுத்துறதுல 3:20 சொல்லுது, வாசல் அருகே நின்று தட்டுகிறேன், ஒருவன் திறந்தால் உட்பிரவேசிப்பேன். அவ்வளவுதான், இல்லைன்னா அவ்வளவுதான், அங்கேதான் நிப்பேன். நான் சொல்றது புரியுதா? அதனால இந்த அதிகாரம், தரிசனம் என்பது ரெண்டாவது அதிகாரம். நம்பர் 1 பார்த்தோம், தரிசனம் என்பது வாக்கு தத்தம். ரெண்டாவது தரிசனம் என்பது அதிகாரம். அன்பானவர்களே, இது அதிகாரம். இது ஒரு நம்மளை எப்படி சொல்றதுன்னா, இந்த அதிகாரம் எப்படிப்பட்டதுன்னா, நம்முடைய வாழ்க்கையில இறங்கி எந்தெந்த உலகத்தின் அதிகாரம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்மளை அதை மேற்கொள்ள பண்ணி நம்மளை ஜெயம் எடுக்க பண்ணும். அதுக்குதான் இந்த அதிகாரத்துக்குள்ளாக கடவுள் என்ன பண்றாருன்னு அழைக்கிறார். ஏன்னா இந்த அதிகாரம் என்பது எப்படிப்பட்டதுன்னா, எப்படி சொல்றதுன்னா, ஒரு போலீஸுக்கும் மிலிட்டரிக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குல்ல. போலீஸ் எல்லாம் பல முறை யோசிப்பான், ஒரு என்ன சொல்றது, ஒரு கிரிமினலை சுடணும் சொன்னா, ஒரு அக்யூஸ்ட சுடணும் சொன்னா என்கவுண்டர் பண்றதுக்கு பல ஆங்கிள் யோசிப்பான். ஆனா மிலிட்ரி அப்படியே இருக்கான், போட்டு போட்டு சுட்டுனே இருக்கலாம் எல்லையில. வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ வேல்யூல நிறைய வித்தியாசம் இருக்கு போலீஸுக்கும் மிலிட்ரிக்கும். அந்த மாதிரி பரலோக அதிகாரத்துக்கும் உலகத்தின் அதிகாரத்துக்கும் எவ்வளோ எத்தனையோ ஆயிரம் மடங்கு வேல்யூ இருக்கு. அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதிகாரம் வந்துடுச்சு சொன்னா, பரலோகத்துக்குரிய அந்த அதிகாரம் அவனுக்குள்ள வந்துச்சு சொன்னா, இந்த உலகத்தின் அதிகாரத்தை அவன் ஜெயிப்பான். உலகத்தின் அதிகாரத்து மேல அவன் கொண்டு போகப்படுவான். அல்லேலூயா.